வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். இன்று முதல் நடைமுறை, மீறினால் பாயப்போகும் சட்டம். எரிபொருள் விலையில் திருத்தமில்லை. நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் வளர்ச்சி. புதிய வகை ரத்தம் கண்டுபிடிப்பு. இனி விரிவான செய்திகள். பொருட்கள் மற்றும் சேவைகள் உள்ளடங்கலாக மொத்த ஏற்றுமதிகள் நடப்பாண்டின் முதல் 6 மாதங்களில் 10.1 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இது 6.8% வளர்ச்சி என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. ஜூன் மாதத்தில் ஏற்றுமதிகளை விட இறக்குமதிகளில் உயர்ந்தளவு வளர்ச்சி ஒன்றினை பதிவு செய்துள்ளது. தனியார் மற்றும் வர்த்தக நோக்குடைய வாகனங்கள் ஆகிய இரண்டும் உள்ளடங்கலாக வாகன இறக்குமதிகள் ஜூன் மாதத்தில் 163 மில்லியனாக அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதனால் நடப்பாண்டின் முதல் 6 மாதங்களில் மொத்த வாகன இறக்குமதிகள் 475 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவு செய்துள்ளது. 2025 ஜூன் மாதத்திலும் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் ஐக்கிய அமெரிக்கா, இந்தியா மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகிய பிரதான ஏற்றுமதி நாடுகளாக தொடர்ந்தும் காணப்படுகின்றன. இதேவேளை சீனா, இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் என்பன முதல் நிலுவையில் உள்ள இறக்குமதி நாடுகளாகவும் காணப்படுகின்றன. சுற்றுலாத்துறை வருமானம் நடப்பாண்டின் முதல் 6 மாதங்களில் 1.7 பில்லியன் அமெரிக்க டாலராக மதிப்பீடு செய்யப்பட்ட 10% வளர்ச்சியினை பதிவு செய்தது. அதேபோன்று வெளிநாட்டு தொழிலாளர் பணவனுப்பல் நடப்பாண்டின் முதல் 6 மாதங்களில் 18.9% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்த மாதம் எரிபொருள் விலையில் திருத்தமில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 305 ரூபாவாகும். ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 341 ரூபாவாகும். சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 325 ரூபாவாகும். ஒட்டோ டீசல் ஒரு லீட்டர் 289 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும். அதேபோல் ஒரு லீட்டர் மண்ணெண்ணெய் 185 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. இன்று முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் அனைத்து இலகு ரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் அறிவித்துள்ளது. வீதி பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த புதிய சட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் தெற்கு கொழும்பு, கட்டுநாயக்க மற்றும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலைகள் உட்பட நாட்டின் அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கும் இது பொருந்தும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விதியை பின்பற்றாத ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் இது தொடர்பாக காவல்துறை மற்றும் அதிவேக நெடுஞ்சாலை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கர்நாடகாவை சேர்ந்த பெண்ணொருவருக்கு உலகிலேயே புதிய வகை இரத்தம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெண் ஒருவர் இருதய அறுவை சிகிச்சைக்காக பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து அவருக்கு அங்கு இரத்த பரிசோதனை செய்யப்பட்டது. அதில் அவரது இரத்தம் ORH positive வகையை சேர்ந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேலதிக பரிசோதனைகளுக்காக அந்த பெண்ணின் இரத்த மாதிரி இங்கிலாந்தில் உள்ள சர்வதேச இரத்த வகை கண்டறியும் மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு 10 மாதங்களாக நடைபெற்ற சோதனையில் அந்த பெண்ணுக்கு இருப்பது உலகிலேயே யாருக்குமே இல்லாத புதிய வகை இரத்தம் என கண்டுபிடிக்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.